அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, தற்பொழுது நாங்கள் உங்களுக்கு ஒரு இசைத்துறையிலே கலாபூஷணம் பெற்ற அல்ஹாஜ் MM Muhammad Mahroof sir அவர்களை இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அவர்கள் ஒரு பிரபல்யமான ஒரு பயிற்றப்பட்ட ஆசிரியர். அவர் 1981ஆம் ஆண்டு கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையிலே இசைத்துறையில் பயிற்றப்பட்ட ஒரு ஆசிரியர். இவர்களால் இவர் ஆரம்பத்திலிருந்து தனது இசைத்துறையில் பயிற்றப்பட்டவர்கள். அரச தேசிய பாடசாலையிலே படித்து கொடுத்தார்கள். நானும் அவர்களும் ஒன்றாக படித்திருக்கிறோம், ஒன்றாக பாடியிருக்கிறோம். அப்படிப்பட்டவர் வந்ததும் நான் அவர்களை பேட்டி காண்றேன். அதனால் கேட்க போகிறேன், சார், உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், மக்களை அறிமுகப்படுத்துங்கள், நீண்ட நாளை பிறகு எப்படின்னு சொல்லுங்க பாப்போம்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சாய்ந்தமருதை பிறப்பிடமாக கொண்ட ஒருவர். நான் 77ஆம் ஆண்டு அப்பாயின்மெண்ட்டு என்னுடைய ஆசிரியர் பயிற்சி 1981ஆம் ஆண்டு கோப்பாய் அரசினர் ஆசிரியர் கலாசாலையிலே நான் இசைத்துறையில் பயிற்றப்பட்ட ஒரு ஆசிரியராக பயிற்றப்பட்டு வெளிவாதி வந்து அல் அஷ்ரக் மகாவித்யாலயத்தில் அந்நேரம் நான் இசையாசிரியராக கடமை புரிந்திருக்கிறேன். என்னோடு நான் கற்பிக்கின்ற காலத்தில் MS Abdul Rasheed moulavi அவர்களும் அங்கே கற்பித்தார்கள். அவருடைய துணைவியாரும் அங்கே கற்பித்தார்கள். இவர்களோடு நாங்கள் மிகவும் இறுக்கமான உறவாக இருந்த ஞாபகத்தின் பிரகாரம் இன்று அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது எனக்கு. அந்த சந்திப்பிலே தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள்
நீங்கள் என்னோடய வீட்டுக்கு வந்தது சார் மிகவும் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் ஒரு கிழமையாக உங்களுடைய சிந்தனை வந்து கொண்டே இருந்தது. அல்லாஹ் தாலா உங்களை அனுப்பியிருக்கிறான். சார், நான் உங்கள்கிட்ட கேட்க வேணும், எங்களுடைய ஆரம்ப காலத்தில் நீங்கள் இந்த வானொலியில் பாடிக்க, இலங்கை வானொலியில் நீங்கள் பாடியிருக்கின்றீர்கள். அப்போ அதை எப்படி சார் அதுக்கு போனீங்க, என்ன மாதிரி சொல்லுங்க, அதை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கம்மா. உங்களை எப்படி செஞ்சாங்க?
நான் படிக்கிற காலத்திலே இருந்து
ஆஹா.
வானொலி கேப்பன், பல இசை நிகழ்ச்சிகளில், பாடசாலை நிகழ்ச்சிகள், மற்ற எங்களுக்குள்ள கழகங்களுக்குரிய நிகழ்ச்சிகளுடைய பங்கு கொள்ளுவேன்.
ம்.
அதிலெல்லாம் எனக்கு பங்கு கொண்டு எனக்கு என்னுடைய விருப்பம் இசையை வளர்க்க வேணும் என்று, முஸ்லீம் பிள்ளைகள் இசையை கற்று கொஞ்சம் அதிலே அறிவை பெற்றிருக்க வேணும் என்பது என்னுடைய ஆசை.
ஆ. ம்.
இதன்படி நான் வானொலியிலே அந்நேரம் கலைஞர் விண்ணப்பம் கோரியிருந்தார்கள். அந்த விண்ணப்பத்தின் பிரகாரம் 1972ஆம் ஆண்டு நான் அதுக்கு விண்ணப்பித்து அந்நேரம் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் முஸ்லீம் சேவையில் இஸ்லாமிய கீத கலைஞர்களை அவர்கள் தேர்வு செய்தார்கள்.
ம்.
அந்த காலம் வி.ஏ. அப்துல் கஃபூர் அவர்கள் பணிப்பாளராக இருந்தார்கள். MH Quddus அவர்கள் முஸ்லீம் பிரிவிலே இசை துறைக்கு பொறுப்பாளராக இருந்தார்கள். அதுக்கு பின்னர் பலர்கள் அங்கே இசையை வளர்ப்பதிலே மிகவும் ஆர்வமாகவும்
சட்டெல்லாம் மௌலியம் அவங்க எழுதிருக்காங்க. ஆ
ஜட்லம் ஹாஜியார் மௌலவி அவர்களும் இருந்தார்கள்.
ஆ
இப்படி இருக்கிற காலத்தில் MM Irfan, Rasheed M Hafeel, Ayesha Junaideen இப்படியான பலர் அங்கே இருப்பார்கள்.
ம். ஆஹா.
நாங்கள் ப்ரோக்ராமுக்கு போனால் அவர்கள் மிக அளவில்லாத சந்தோஷப்படுவார்கள்.
பண்ணுவார்கள்.
அந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் அந்த நேரத்தில் ஒரே ஒரு வானொலி தான் அந்த காலம் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் என்ப தாய் வானொலி.
ஆ ஆ
இந்த வானொலியில் மட்டும்தான் எல்லா நிகழ்ச்சிகளையும், நாடகங்கள் என்ன, கதைகள் என்ன, பாடல்கள் என்ன, எல்லாம் மிக ரஞ்சகமாக இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ். ஆ
அதுதான் முஸ்லீம்களுடைய வீடுகள்லையும் 8 மணிக்கு இஸ்லாமிய நிகழ்ச்சி என்று கேட்டுக்கொண்டிருப்பார்கள்.
ஓ ஓ
அந்த நிகழ்ச்சியில தான் மக்கள் அதிகமான விருப்பங்களை அதில் பூர்த்தி செய்வார்கள்.
ஓ. அதில் நீங்கள் முதலாவது படித்த பாடலில் ஒரு சின்ன ஒரு அடியை ஞாபகமா சார் படித்து காட்டலாமா? முதலாவது நீங்கள் ஆக முதல் முதல் அந்த வானொலியில் போய் படித்ததை ஞாபகம் இருக்கும்னா ஒரு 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 அடியை படித்து காட்டுங்க இன்ஷா அல்லாஹ்.
நான் வானொலியில் தேர்வு செய்வதற்காக 5 பாடல்களை அவர்கள் அந்த நேரம் கேட்டிருந்தார்கள். இதில் முதலாவது பாடலை ஒரு பாகேஸ்வரி ராகத்தில் பாடினேன்.
ம் ம்
அந்த பாட்டு எனக்கு அங்கே பாடக்கூடிய சந்தோஷமாகவும் இருந்தது. பாடவும் நல்ல திறமையாகவும் அவங்க எனக்கு பக்கவாத்தியம் வாசித்து என்னை ஊக்கப்படுத்தினார்கள்.
ம். ஆ.
அதுதான் இறையின் அருள் பொங்கும் மறையினை தினமும் நாம் ஓதிடுவோம் தோழா, உயர்ந்திடுவோம் வாராயிறையின் மறை பொங்கும் மறையினை தினமும் நாம் ஓதிடுவோம் தோழா, உணர்ந்திடுவோம் வாரா. அறியாமை இருள் நீக்கி அறியாமை இருள் நீக்கி அறிவின் ஒளி பரப்பி, அறியாமை இருள் நீக்கி அறிவின் ஒளி பரப்பி, ஆனந்தமாகவே வாழ்ந்திடவே நாம் இறையின் அருள் பொங்கும் மறையினை தினமும் நாம் ஓதிடுவோம் தோழா, உணர்ந்திடுவோம் வாரா.